நுகர்பொருள் வாணிப கழகம் ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கிறது என எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கருத்து ஒன்றை தன்னுடைய எக்ஸ் தள பதிவின் வாயிலாக தெரிவித்திருக்கிறார். கூடுதல் விவரங்களுடன் இணைகிறார் செய்தியாளர் லட்சுமணன். லட்சுமணன், வணக்கம். நுகர்பொருள் வாணிப கழகம் குறித்த இந்த எதிர்க்கட்சி தலைவரினுடைய பதிவில் அவர் குறிப்பிட்டிருக்கும் பிற முக்கிய கருத்துக்கள் என்ன?
தமிழ்நாட்டில் உள்ள பனிரெண்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி மூன்று ரேஷன் கடைகளில் கோதுமை இல்லை என்று செய்திகள் வருகின்றன. இம்மாதத்திற்கு எட்டாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி இரண்டு டன் கோதுமையில் மத்திய அரசு ஒதுக்கீடு செய்தும் அதை முறையாக ரேஷன் கடைகளுக்கு ஸ்டாலின் மாடல் திமுக அரசு விநியோகம் செய்யவில்லை என செய்திகள் தெரிவிக்கின்றனர். ஏற்கனவே துவரம்பருப்பு பாமாயில் தட்டுப்பாடு ஏற்பட்ட போதே இந்த அரசை எச்சரித்தும் மிகுந்த மெத்தனை போக்குடன் தான் செயல்பட்டது. இந்த திமுக ஆட்சியில் மற்ற துறைகளை காட்டிலும் நுகர்பொருள் வாணிப கழகம் ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்த போதிலும் நெல் கொள்முதல் போது கோதுமை விநியோகம் வரை அத்தியாவசிய பொருட்கள் மக்களிடம் சேர்க்கும் பணியில் கூட டோட்டல் ஃபெயிலராக இருக்க திமுக அரசுக்கு எனும் கண்டனமாக தெரிவிக்கப்படுகிறோம். உடனடியாக கோதுமை ரேஷன் கடைகளுக்கு சென்று தேர்வதை உறுதி செய்யுமாறு இந்த ஸ்டாலின் மாடல் திமுக அரசை வலியுறுத்துகிறது என தற்பொழுது எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய கருத்துக்களை எக்ஸல பகுதியில் பதிவிட்டிருக்கார். குறிப்பாக தமிழ்நாடு முழுவதும் செயல்படக்கூடிய இந்த பனிரெண்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி மூன்று ரேஷன் கடைகளில் போதுமான உணவு, அதாவது கோதுமை பற்றாக்குறை ஏற்பட்டதன் காரணமாக தற்பொழுது இந்த கருத்தை எடப்பாடி பழனிசாமி பதிவிட்டிருக்கிறார். ஒரு சில சமூக வலைதளங்களில் பார்த்தோம் என்றால் இந்த கோதுமை பற்றாக்குறை குறித்து பல்வேறு செய்திகள் வெளியாகி வரும் நிலையில் அதன் அடிப்படையில் தான் தற்போது எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய கருத்துக்களை இந்த எக்ஸல பதவியில் பதிவிட்டிருக்கார். உடனடியாக இந்த கோதுமை தட்டுப்பாடை நிவர்த்தி செய்து போதுமான அந்த கோதுமையை மக்களுக்கு வழங்க வேண்டும் என தற்போது ஒரு கோரிக்கை விதிக்கும் விதமாக இந்த அரசிற்கு ஒரு கோரிக்கையை வைத்திருக்கிறார். இது மட்டுமல்லாமல் இதற்கு முன்பாகவே இந்த நெல் கொள்முதல் போன்ற பல்வேறு பிரச்சனைகள் இருந்து வரும் நிலையில் அந்த நிலையில் பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் பாதிக்காத வண்ணத்தில் அரசு நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டும் எனவும் இதுபோன்று இந்த பொதுமக்களை வஞ்சிக்க கூடாது என ரேஷன் கடைகள் கொடுக்கக்கூடிய நுகர்வோர் பொருட்கள் முழுவதுமே முறையாக பொதுமக்களிடம் சென்றடைய வேண்டும் என்ற அடிப்படையில் உடனடியாக இந்த கோதுமை தட்டுப்பாடை தவிர்க்கும் வகையில் பொதுமக்களுக்கு போதுமான கோதுமைகளை கொடுக்க வேண்டும் என தற்போது எடப்பாடி பழனிசாமி இந்த கருத்துக்கள் மூலம் வெளியிட்டிருக்கார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி லட்சுமணன்.